Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நவீன மருத்துவத்துறையில் ஒருவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டால் அதன் தன்மையை பொறுத்து மருத்துவர்கள் சிகிச்சை வழங்குகிறார்கள். சில நேரங்களில் அறுவை சிகிச்சை மூலம் முறிந்த எலும்புகளை சேர்ப்பதற்காக உலோகம் பயன்படுத்தப்படுகிறது. எலும்பு ஒன்று கூடிய பிறகு பொருத்தப்பட்ட உலோகத்தை மீண்டும் அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுகிறார்கள். சிலருக்கு அந்த உலோகம் உடலில் உள்ள எலும்போடு அப்படியே இருப்பதும் உண்டு. எலும்பு முறிவு அல்லது எலும்பு உடைவது என்பது எலும்பியல் சிக்கல்களின் பொதுவான ஒன்றாகும். அமெரிக்காவில் ஒரு வருடத்தில் 6.3 மில்லியன் மக்கள் எலும்பு முறிவால் பாதிக்கப்படுகின்றனர். 3இல் 1 பெண், 5இல் 1 ஆண். உலகம் முழுவதும் இந்த பிரச்சனையை அவர்கள் வாழ்நாளில் எதிர்கொள்வதாக கணக்கிடப்பட்டுள்ளது. சிலருக்கு எலும்பு புரை, புற்றுநோய், முறையற்ற எலும்பாக்கம் போன்ற பாதிப்புகளால் எலும்பு முறிவு ஏற்படலாம். வயது அதிகரிப்பு காரணமாகவும் எலும்பு முறிவு விரைவில் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் சீன விஞ்ஞானிகள் எப்போதும் வித்தியாசமான கண்டுபிடிப்புகளுக்கு பெயர் போனவர்கள் என்பதை நாம் அறிந்திருப்பதைப் போலவே அவர்கள் தற்போது எலும்பு முறிவுகளை சரி செய்யும் ஒருவித பசையை கண்டுபிடித்துள்ளனர். அதுவும் 3 நிமிடத்தில் முறிந்த எலும்பை சரி செய்யும் திறன் கொண்ட Bone 02 என்ற மருத்துவ பசையை அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளனர். அதனை பற்றிய விளக்கங்களை பகிர்ந்து கொள்வதில் பரவசமடைகிறது Mounathin Sapthangal. சீனாவின் கிழக்கு பகுதியிலுள்ள செஜியாங் மாகாணத்தைச் சேர்ந்த மருத்துவர்கள் முறிந்த எலும்புகளை ஒட்ட வைக்கும் பசைகளை உருவாக்கி வெற்றி கண்டுள்ளனர். சிப்பிகள் நீருக்கு அடியில் சில இடங்களில் உறுதியாக ஒட்டி கொண்டிருப்பதை கவனித்த பிறகு இந்த எலும்புகளை ஒட்டுவதற்கான பசையை உருவாக்கும் யோசனையை பெற்றதாக எலும்பியல் அறுவை சிகிச்சை மருத்துவ நிபுணர் லின் சியான்ஃபெங் என்பவர் தெரிவித்துள்ளார். இந்த பசையை கொண்டு உடைந்த எலும்புகளை 3 நிமிடங்களில் ஒட்ட வைக்க முடியும் என லின் கூறியுள்ளார். எலும்புகள் குணமடைந்ததும் இந்த பசையானது தானாகவே கரைந்துவிடும் என்று அவர் கூறுகிறார். Bone 02 என்று அறியப்படும் இந்த பசையின் செயல்பாடு மற்றும் பாதுகாப்புத்தன்மை உள்ளிட்டவை ஆய்வுக்கூடத்தில் சோதனை நடத்தி அதன் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சுமார் 150 பேருக்கு இதனை கொண்டு மருத்துவர்கள் பரிசோதனை மேற்கொண்டுள்ளனர். தற்போது சந்தையில் எலும்பு சிமெண்ட்கள், வாய்ட் ஃபில்லர்ஸ் போன்றவை கிடைக்கின்றன. ஆனால் எலும்புகளை ஒட்ட வைக்கும் பசை என Bone 02 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 10ஆம் நாள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது உலக அளவில் அறிமுகமாகும்போது எலும்பு முறிவு சிகிச்சையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் மெட்டல் இம்ப்ளான்ட் செய்ய வேண்டிய தேவையே இருக்காது. சீனாவின் செஜியாங் பல்கலைக்கழகத்துடன் இணைந்த சர் ரன் ரன் ஷா மருத்துவமனையின் இணை தலைமை எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் குழுவின் தலைவராகிய லின் சியான் ஃபெங் ஆகியவர் அடங்கிய குழுவினருக்கு நாம் நமது நன்றிகளை நிச்சயம் உரித்தாக்கிக் கொள்ள வேண்டும். இந்த பசையானது எலும்பு முறிவின் போது இரத்தம் இருந்தால் கூட இரு எலும்புகளை 3 நிமிடங்களுக்குள் துல்லியமாக ஒட்டிவிடும் என்பது மிகச் சிறப்பான ஒரு செய்தியாகும். அதே நேரத்தில் தொற்று நோய் அபாயங்களையும் இது குறைக்கிறது. மேலும் எலும்புகள் ஒட்டப்பட்ட பின்னர் இந்த பசை தானாக இயற்கையாகவே உடலின் மூலம் உறிஞ்சப்பட்டுவிடும் என்பது இதன் தனி சிறப்பாகும். இந்த பசையானது பயோமிமிக்ரி அடிப்படையில் உருவானது. அதாவது சிப்பிகள் எப்படி நீருக்கு அடியில் மேற்பரப்புகளின் மீது வலுவாக ஒட்டிக்கொண்டு கடல் நீரோட்டங்களை எதிர்கொள்கிறதோ அப்படித்தான் இந்த பசை இரத்த ஓட்டத்தில் செயல்படுகிறது. இதன் விரிவான செயல்பாடும் திறனும் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு புதிய நம்பிக்கையை அளித்துள்ளது. மேலும் இது நோயாளிகளை மென்மையான முறையில் கையாளவும் குணப்படுத்தவும் உதவுகிறது. இந்த பசை உயிரியல் ரீதியாக உறிஞ்சக்கூடிய வடிவமைப்பு கொண்டது என்பதுதான் மிகப்பெரிய சிறப்பாகும். இந்த காரணத்தினால் 6 மாதங்களுக்கு உள்ளாகவே அது கரைந்து எலும்புகள் மீண்டும் உறுதியாகும். தற்போது பயன்படுத்தப்படும் உலோக உள் வைப்புகளுக்கு பதிலாக இது ஒரு புரட்சிகரமான மாற்றாக அமையும் என அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த Bone 02 பசை பரவலாக பயன்பாட்டுக்கு வர மேலும் சில சோதனைகள் தேவைப்பட்டாலும் இதன் கண்டுபிடிப்பாளர்கள் சீனா மற்றும் சர்வதேச காப்புரிமைகளுக்கு விண்ணப்பித்துள்ளனர். இந்த சோதனைகளில் இந்த பசையை பயன்படுத்தி எலும்பினை சரி செய்ய 180 வினாடிகள் அல்லது 3 நிமிடங்களுக்கும் குறைவாகவே செலவாகிறது. வழக்கமான சிகிச்சையில் இரும்பு தகடுகள் மற்றும் திருகுகளை பொருத்துவதற்கு பெரிய அளவிலான கீறல்களை ஏற்படுத்த வேண்டியிருக்கும். ஆனால் இதில் எந்த தழும்பும் ஏற்படாது, கீறல்கள் ஏற்படாது. சீன ஊடக தலைப்பின்படி இந்த எலும்பின் பசை 150க்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டுள்ளது. இந்த பசையால் ஒட்டப்பட்ட எலும்புகள் 400 பவுண்டுகளுக்கும் அதிகமாக அதிகபட்ச பிணைப்பு சக்தியை கொண்டிருப்பதாக கருதப்படுகிறது. இந்த தயாரிப்பு பாரம்பரிய உலோக உள்வைப்புகளுக்கு மாற்றாக இருப்பதற்கு அதிக சாத்தியம் உள்ளதை இது எடுத்துக்காட்டுகிறது. தற்போது எலும்பு முறிவுகளை சரி செய்ய சந்தையில் பல எலும்பு சிமெண்ட்கள் மற்றும் எலும்பு நிரப்பிகள் உள்ளன. ஆனால் அவை எதுவும் ஒட்டும் தன்மையை கொண்டிருக்கவில்லை. முதல் எலும்பு ஒட்டுப்பொருள்கள் 1940களில் ஜெலட்டின், எபோக்சி பிசின் மற்றும் அக்ரிலேட்டுகள் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டன. இருப்பினும் உயிரிகளுடன் ஒத்துப்போகாத தன்மை காரணமாக அவை யாவும் பொருத்தமானதாக இல்லை என கைவிடப்பட்டுவிட்டன. ஆனால் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த பசையினால் 4 முக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. சிகிச்சைக்கு செலவாகும் நேரம் குறைக்கப்படுகிறது. இரண்டாவதாக, அறுவை சிகிச்சை தேவையே இல்லை. பாதிப்பு மற்றும் இடையே ஏற்படும் சிக்கல்கள் குறைவு என்பதோடு நோயாளிகளும் விரைவில் குணமாவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பசை உலக அளவில் அறிமுகம் ஆகும்போது எலும்பு முறிவு சிகிச்சையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. இதன் மூலம் இனி மெட்டல் இம்ப்ளான்ட் என்ற பேச்சுக்கே இடமிருக்காது என்னும் உண்மை பெரும்பாலான மக்களின் வயிற்றில் பால் வார்க்கக்கூடிய ஒரு செய்தியாகும் என்பதனை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.